ஓம் சரவணபவாய நமஹ.
என் அன்பு பிள்ளையே, இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகிவிட்டது. உன் துன்பங்கள் முடிந்து இனி எல்லாம் சுகமே. உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது. உன் கண்ணீரையும் கவலையையும் பார்த்தேன். பிள்ளையே, சில கவலைகள் அர்த்தமற்றது, மாறுதலுக்கு உட்பட்டது. நீ இப்போதுதான் எனக்கு பிடித்த மாதிரி நடந்து கொண்டு இருக்கிறாய். இப்போதுதான் சில கவலைகளை மறந்து சுற்றி இருக்கும் இயற்கைகளை ரசிக்க ஆரம்பித்துள்ளாய். உன் பல கவலைகள் அர்த்தமற்றது என புரிந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. வேல்மாறல் படிப்பதை தவிர்க்க வேண்டாம். மீண்டும் படி. உனக்கு ஆறுதலாக வேல் வந்து துணையாக நிற்பதை மீண்டும் காண்பாய். வாழ்க்கையில் நடக்கும் பல நிகழ்வுகள் வினோதமாக இருக்கலாம். ஆனால் அவற்றை நீங்கள் பார்க்கும் பார்வையில் ஒவ்வொருவருக்கும் வித்தியாசம் உண்டாகும். ஒரு விஷயத்தை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் எனும் ஞானத்தை நான் உனக்குத் தருகின்றேன். நீ ஒரு தவறான புரிதலுக்கு செல்லும்போது கூட நான் ஏதோ ஒரு வடிவத்தில் வந்து உனக்கு வழிகாட்டுகிறேன். உனக்கு புரிந்திருக்கும். நான் எப்போதும் உன்னோடு இருந்து உனக்கு வழிகாட்டிக் கொண்டு இருப்பது நல்லதே நடக்கும். என் பிள்ளையே, தைரியமாக இரு. என் அன்பு பிள்ளையே, நீ கண்ணீர் பெருகி என்னை முருகா என்று அழைத்தது எனக்கு கேட்டது. என் தங்கமே, ஏன் இந்த கலக்கம்? நான் இருக்கிறேன். என் தங்கமே, நான் ஒவ்வொரு நாளும் உன்னுடனே இருந்து உன்னை வழிநடத்தி காத்து வருகிறேன். பல நேரங்களில் பல விஷயங்களிலிருந்து உன்னை காக்கிறேன். அது தெரிந்தும் நீ பல நேரங்களில் அதே தவறுகளை செய்து கொண்டிருக்கிறாய். பின்பு என்னை குறை கூற நினைக்கிறாய். உனக்கு நல்லது மட்டுமே செய்வேன் என்று உனக்கு புரிந்தும் ஏன் எல்லா பாரத்தையும் என் மீதே திணிக்க நினைக்கிறாய்? கர்மாக்கள் உன்னை பாடாகப்படுத்தினாலும் அதிலிருந்து உன்னை காக்கவே நான் பல நேரங்களில் வருகிறேன். கவலைப்படாதே, என்றும் இந்த முருகன் உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பேன். என் பிள்ளையே, நீ எதை நினைத்து கண்ணீர் சிந்தினாயோ அது உனக்கு ஆறுதலாக மாறும். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அது அனைத்தும் உனக்கு திரும்ப கிடைக்கும். நான் உனக்கு கிடைக்கச் செய்வேன். நீ நம்பிக்கையோடு இரு. எல்லாம் இந்த முருகனுக்கு தெரியும். கூடிய விரைவில் உன் இல்லத்துக்கு நான் வரப்போகிறேன். நான் வரக்கூடிய நேரம் அனைத்து கஷ்டங்களும் உன் இல்லத்தில் இருந்து விலகி செல்வ செழிப்போடு வாழப்போகிறாய். அதனால் எதையும் நினைத்து கலங்காமல் தைரியமாக இரு. என் அன்பு பிள்ளையே, நீ கேட்டதை விட நான் உனக்கு தரவிருக்கும் வாழ்க்கை பல மடங்கு உயர்வானது. நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். என் தங்கமே, நீ உனக்காக என்னிடம் கேட்டதை விட மற்ற எல்லோருக்கும் என்ன வேண்டுமோ அதைத்தான் கேட்டாய். இனி உனக்கானது அனைத்தும் கிடைக்கும். நீயும் அவர்களோடு சேர்ந்து சந்தோஷமாக வாழப்போகிறாய். என் அன்பு குழந்தையே, நீ மிகவும் கஷ்டப்பட்டாய். இவ்வளவு நாட்களை நீ எப்படி கழித்தாய் என்று எனக்கு தெரியும். இனி எந்த பிரச்சனையும் இல்லை. பொன்னான நாட்கள் உனக்காக காத்திருக்கிறது. என் ஆசிகள் உனக்கு உண்டு. மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயமானது நிகழப்போகிறது. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் திகைக்கப் போகிறாய். இது சத்தியம். என் அன்பு பிள்ளையே, யாரிடமும் எதையும் கேட்காதே. கேட்டாலும் உனக்கு அவர்களிடத்திலிருந்து எதுவும் கிடைக்காது. உனக்கு வேண்டியதை என்னிடம் கேள், நான் தருகிறேன். என் பிள்ளையே, உனக்கான வாழ்க்கை உன்னை தேடி வரும். நான் உன்னை தேர்ந்தெடுத்து விட்டேன். இனி நீ கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நான் உன் வாழ்வில் மாற்றங்களை நிகழ்த்துவேன். நம்பிக்கையோடு இரு.
என் பிள்ளையே, பொறுமையாக இரு. அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். நான் உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கு நல்லதே நடக்கும். என் பிள்ளையே, என்னதான் ஆறுதல் கூறினாலும் உன் மனம் எதையாவது நினைத்து மீண்டும் கவலைப்படுகிறது. நன்றாக இருக்கும் போதே திடீரென சோகத்தில் ஆழ்ந்து விடுகிறாய். முழு சரணாகதி என்பது என்னிடம் ஒன்றை ஒப்படைத்துவிட்டு அதை பற்றி கவலைப்படாமல் இருப்பது. ஆனால் நீ என்னிடம் ஒன்றை ஒப்படைத்த பிறகும் மீண்டும் கவலையில் ஆழ்கிறாய். உன் ஆழ்மனதில் சேரும் கவலைகள்தான் உன் வாழ்வை கவலைக்கிடமாக ஆக்குகின்றன. உன் நல்ல குணத்திற்கும் பிரார்த்தனைக்கும் பல நல்ல முன்னேற்றங்கள் காத்திருக்கின்றன. தீபம் ஏற்றும் போது உனக்கு வேண்டியதை மட்டும் கேள். அதற்கு முன் அமர்ந்து கவலைகளை சிந்திக்காதே. என் பிள்ளையே, நீ பெரும்பாலும் எதை பற்றி பேசுகிறாயோ அல்லது கற்பனை செய்கிறாயோ அதுவே உன் வாழ்வில் நிகழ்கிறது. கற்பனையான துன்பங்களை நீ தீவிரமாக நினைத்தால் அதுவே உன் வாழ்வில் நடக்கிறது. இருந்தும் சில பிள்ளைகள் இதுவரை மாறாமல் அதீத கற்பனை செய்து வருகின்றனர். உண்மை வேறாக இருக்கும்போது உங்கள் கற்பனை பயங்கரமான நிஜமாக மாற நீங்களே துணை போகலாமா? உங்களுடன் உண்மையான உறவாக நான் இருக்கிறேன். கற்பனையாக ஏதோ ஒன்றை இழந்து விடுவோமோ என்ற அச்சம் வேண்டாம். நன்றாக ஒன்றாக வாழ்வோம். நன்மையான புதுமையான விஷயங்கள் நடக்கும் என்று நினையுங்கள். முதலில் உங்கள் மனதை தகுதிப்படுத்துங்கள். என் பிள்ளையே, எதை பற்றியும் நீ கவலைப்பட தேவையில்லை. எதுவும் உன்னை விட்டு போகாது. நான் உனக்காக படைத்த விஷயங்கள் உன்னை வந்தடையும். உன் ஆரோக்கியம் பற்றிய கவலையோ மற்ற கவலையோ வேண்டாம். குடும்ப உறுப்பினர்களுடன் இருக்கும் தருணத்தில் மனக்கவலையை வெளிப்படுத்தாமல் மகிழ்ச்சியாக இரு. உன் வாழ்க்கை என் கையில். உன் எதிர்காலத்தை நான் பார்த்துக் கொள்வேன். மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். கர்மவினை எண்ணங்களாக வந்து கொண்டு இருக்கும். எல்லா எண்ணங்களுக்கும் நீ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது இல்லை. நல்ல எண்ணங்களை தேர்ந்து எடுத்து சிந்திக்க பழகு. அதுவே உன் வாழ்வில் நடக்கும். என் பிள்ளையே, எதிர்மறை எண்ணங்கள் மிகவும் ஆபத்தானது. ஒரு நொடியில் அது உன்னை எதையும் செய்ய வைத்துவிடும். எந்த மாதிரியான சூழல் வந்தாலும் என் துணை உனக்கு கிடைக்கும். என் துணை கொண்டு உன்னால் சமாளிக்க முடியும் என்பதை உனக்குள் சொல்லிக்கொள். எதிர்மறை எண்ணங்கள் வேண்டாம். சில நேரம் அந்த எதிர்மறை உணர்ச்சிகள் உனக்குள் வருவதை பார்க்கிறேன். நான் உனக்கு தந்த ஞானத்தால் அதை எதிர்த்து பழகு. உனக்கு கூடுதல் சக்தி தருகிறேன். உனக்கு என்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறும். உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகவில்லை. மகிழ்வுடன் வாழ்வாய். அப்பா அப்பா என்று என் பிள்ளை நீ என்னையே சுற்றி சுற்றி வருகிறாய். உன் அன்பு நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே போகிறது. இந்த அன்பால் உனக்குள் ஒரு ஊற்றாக நல்ல சிந்தனைகள் பெருகி உன்னையும் புதுப்பித்து உன் வாழ்க்கையில் ஒரு புது வழியையும் அது காண்பிக்கும். உன் அன்பிற்கு பரிசாக நீ நீண்ட நாளாக வேண்டிய வரம் நான் தரப்போகிறேன். மனதில் திருப்தியோடு முகத்தில் மகிழ்ச்சியோடு இன்று நீ தீபம் ஏற்றிடு. நீ வேண்டியது உனக்கு கிடைத்தால் ஒரு மகிழ்ச்சி வருவதைப் போல நீ அந்த மகிழ்ச்சி கற்பனை செய்து மகிழ்ச்சியுடன் நீ முயன்றிடு. அனைத்தும் வெற்றியாகும்.
முன்பெல்லாம் ஒரு துன்பம் வந்தால் எதிர்மறையாக சிந்திப்பாய். இப்போது என்ன நடந்தாலும் முருகா முருகா என என் நாமத்தை உச்சரித்து கடக்கிறாய். இதன் மூலம் எதிர்மறை எண்ணங்கள் அதிகரிக்காமல் நீ பார்த்து கொண்டாய். உனக்கான நல்ல நேரம்தான் இது. நேர்மறையாக உனக்கு கிடைக்க வேண்டியதைப் பற்றி நம்பிக்கையோடு நீ செய்யும் பிரார்த்தனைகள் நிறைவேறும் காலம் இது. நிச்சயம் நீ வேண்டிய ஒன்று உன் கைகளில் கிடைக்கப் போகிறது. நீ மகிழ்ச்சி அடையப் போகிறாய். வாழ்வில் அனுபவத்தோடு வெற்றியும் கிடைக்கப் போகிறது. குழந்தையே, என்னையே நம்பி இருக்கிறாய். கவலை வேண்டாம். உன் துன்பங்கள் அனைத்தும் தீருங்காலம் வந்துவிட்டது. உன்னை எதிர்த்து போட்டி போடுபவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ அவர்களுக்கு எதிராக போராடி சக்தியை வீணடிக்க வேண்டாம். என் பார்வை எப்போதும் உன் மீது இருக்கும். வாழ்க்கையில் பல வெற்றிகள் வந்து சேரப் போகிறது. பணமும் வந்து சேரப் போகிறது. உன்னை விட்டு பிரிந்த உறவுகளும் தேடி வருவார்கள். கவலை வேண்டாம். உன் வாழ்க்கையில் பல அதிசயம் நடத்தப் போகிறேன். என் அன்பு பிள்ளையே, என் பதிலுக்காக காத்து கொண்டு இருக்கிறாயா? நான் நல்ல பதிலோடுதான் வந்திருக்கிறேன். நீ இத்தனை நாட்கள் பட்ட துயரம் உன்னை விட்டு போகப் போகிறது. நீ நினைத்தபடி வாழ்வாய் என்று நான் உறுதி அளிக்கிறேன். உன் கஷ்டம் எல்லாம் தீரும் நேரம் வந்துவிட்டது. கூடிய விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி கொடுக்கப் போகிறேன். எதை நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அதுவே உன் கண்ணீருக்கு மருந்தாக அமையப்போகிறது. அதனால் கவலையை விட்டு தைரியமாக இரு. என் பிள்ளையே, நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதை விட அதிகமாக உன்னை வந்து சேரும். நீ வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சியாய் செல்லும் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. இது உன் அப்பா முருகன் வாக்கு. என் அன்பு குழந்தையே, எப்பொழுது நீ என் மீது நம்பிக்கை வைத்தாயோ அப்பொழுதே உன்னைச் சுற்றி உள்ள கெட்டவைகளை நான் அழித்து விட்டேன். இப்பொழுது நீ என் கையை பற்றிக்கொள். நாம் இருவரும் உன் வாழ்க்கையில் வரவிருக்கும் இனிய நாட்களுக்கு செல்லலாம். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்வில் நான் தீபத்தை ஏற்றிவிட்டேன். இனி உன் வாழ்வு மிக பிரகாசமாக இருக்கும். சகல சௌபாக்கியங்களும் உனக்கு கிடைக்கும். என் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு.
ஓம் சரவணபவாய நமஹ.